ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே. சண்டேன்றதுனால நாங்கள் எல்லாம் வெளியில் கிளம்பிட்டோம். ஈவினிங்கு மணி ஒரு அஞ்சு மணி ஆகுது. இப்போ வந்து ஒரு அவுட்டிங் மாரி ஹாப்பியாக ஜாலியாக இன்றைக்கி சண்டே கொண்டாட நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னு அங்கே வந்து பாருங்கள், தெரியும். ஓகேவா? இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். ஏன்னா இங்கேயே மணி ஆயிடுச்சு, அஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம வண்டியில் போகிறதுனால டைரெக்டாக அங்கே போய் நான் உங்களுக்கு எந்த இடம் வந்திருக்குதுன்னு சொல்லி காமிக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொருட்காட்சி போயிருக்கிறோங்க. பொருட்காட்சி டவுன்ஷிப்பில் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அதாவது வந்து எல்லாமே கைவினை பொருளுங்க. நம்ம வந்து எல்லாமே மூங்கில், அது மூங்கிலில் வந்து செஞ்சு செய் செஞ்சது இது. இது வந்து மேட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வாசலில் போடுற மேட்டு. அது வந்து டீ கப்புங்க, காஃபி குடிக்கிற கப்பு. மூங்கில்லே நல்லா பெருசாக இருந்தது. ஆனால் ரேட்லாம் ஜாஸ்தியாக இருந்ததுங்க. செம்ம ரேட்டு எல்லாமே. ஏன்னா எல்லாமே நம்ம கையாலே தயார் பண்ணுறது. ஒன்று ஒன்று சின்ன சின்னதாக செதுக்கி செதுக்கி வச்சுருக்குறாங்களா, அதனால் வந்து எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தது. பூஜாடியிலேருந்து எல்லாமே சு விலை எல்லாமே அதிகம்தாங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஹேண்ட்பேக்கு, அந்தாண்ட பேக்கெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சும்மா விளையாட்டுக்கு எடுத்து போட்டு பார்த்தோம். ஆனால் எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் எல்லாமே டவுன்ஷிப்புன்றதுனால எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பழத்தட்டுங்க. நம்ம வந்து டைனிங் டேபிளில் வந்து பழம் வைக்கிற மாதிரி. அது வந்து பிள்ளையார் அந்த சிலை வாசலில் மாட்டுறதுக்கு, திஷ்டிக்கு. இது வந்து எல்லாமே வந்து சூப்பராக இருந்ததுங்க. நம்ம வந்து கிச்சனில் பழம் வச்சுக்கிற மாரி. இது வந்து சாரீ செக்ஷனுங்க. சாரீலாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனுங்க. இந்த தறின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாரி ஐட்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. போய் எவ்வளோன்னு கேட்டேன். டிஸ்கவுண்ட் போவே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. ஆனால் வந்து சூப்பராக இருந்தது. நான் ஒரு எழுநூறுபா எட்நூறுரூவா அந்த ரேஞ்சுக்குள்ளார பார்த்தேன். ஆனால் அவங்க டிஸ்கவுண்ட் போவே ஒரே ரேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதை எடுக்கலை. அப்புறம் இந்தாண்ட என் சிஸ்டர் பர்ஸு பார்த்துட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவ கூட சேர்ந்து நானும் போய் பார்த்தேன். குட்டி குட்டி பர்ஸே வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா போட்டிருக்குறாங்கங்க. அதனால தான் எல்லாமே துணி கிளாத்து தாங்க. எதுவுமே வந்து நம்ம நார்மலாக வந்து விட்டு போகிற மாரியே இருக்காது. எல்லாமே துணி கிளாத்தில் தான் இருக்கும். ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அது வந்து லைட் செட்டுங்க. வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து டிசைனுக்கோசரம் லைட் வந்து அது போட்டால் லைட் வந்து அந்த பால் மாதிரியே கலர் கலராக எரியுமா, நல்லா இருந்துச்சு. ஆனால் எவ்வளோன்னு நாங்கள் கேட்கல, அதை வச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள்.
அந்தாண்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா இது சோப்புங்க. இதெல்லாம் வந்து இந்த செம்ம வாசனைங்க ஒரு சோப்பு. நான் கூட என்னடா இது டப்பாவாக இருக்குன்னு சோப்பு டப்பான்னாங்கன்னு தொட்டு பார்த்தா எல்லாமே நம்ம அந்த இது மரம் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் என்னன்னு பார்த்தா அது ஃபுல்லாக சோப்பு கவர் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே இருந்த சந்தனம், ரோஸு, பன்னீர் அந்த மாரி வந்து நல்லா வாசனை உள்ள சோப்பு தாங்க எல்லாமே. செம்ம வாசனை அடிச்சுது. அப்புறம் இந்தாண்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஐம்பொன் ஜுவல்லரிங்க. எல்லாமே கோ இந்த கவரிங் நகை, செயின் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஒரே ஒரு கம்மல் தாங்க எடுத்து பார்த்தேன். அந்த கம்மல் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுங்க. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா போட்டிருந்தாங்க. ஆனால் அவ்வளோ சூப்பராக, அதாவது வந்து இதெல்லாம் எப்படின்னாங்க நம்ம வந்து பவுனுக்கு பவுனில் வைக்கிற பொருளே இதுலேயும் வைப்பாங்களாட்டுங்க. ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சின்ன சின்ன கம்மல் கூட நானூறுரூவா முந்நூறுரூபா இருந்துச்சு. அதோட நாங்கள் வச்சுட்டு வந்துட்டோம். சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்தோங்க. ஆனால் எல்லாமே செமையாக இருந்துச்சு. அதோட இந்தாண்ட சின்ன பசங்களுக்கெலாம் ட்ரெஸ்ஸுங்க, டிஷர்ட்டு, இந்த லோயர் அந்த மாரி ஐட்டம்லாம் விற்றுட்ருந்தாங்க. செயின்லாம் நல்லா இருந்துச்சுங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜுவல் பாக்ஸ் தாங்க. இந்த இது வந்து இந்த நகை பாக்ஸ் எல்லோரும் வாங்குவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஜுவல் பாக்ஸ் தான் எல்லாமே மரத்துலேயே எல்லாம் செஞ்சதுங்க. எல்லாமே இந்த இது கீ செயின் மாட்டுறது, மத்து, உப்பு ஜாடி, இதெல்லாம் எல்லாமே வந்து வளையல் ஸ்டாண்டுலாம் நானூறுரூவாயாங்க. நாங்கள் எடுத்து பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டோம். எல்லாமே ஓவர் ரேட்டுங்க. ஆனால் எல்லாமே ஒர்க்கு. ஒரு ஸ்பூன் ஒன்று நூறுரூபாங்க. மா இது சப்பாத்தி உருட்டுற கட்டை நானூறுரூபா போட்டிருந்தாங்க. எடுத்து பார்த்துட்டு ஆனால் வச்சுட்டு மட்டும் வந்துட்டோம். எல்லாமே விலை செம்ம விலைங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸசைஸ் செய்கிறதுங்க. அந்த சில பேர் வயசானவங்களுக்கு வந்து தோல் சதை பிறண்டு இருக்கும்ல, அதை வச்சு தீத்துனா அது போகுன்னுவாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சொல்கிறதா?
சும்மா அடிச்சிருவேன்.
இது எவ்வளோங்க சார்? ஆ, அறநூற்றம்பது ரூபாவா? ஐயோ, அதெல்லாம்
இங்கே பாருங்கள், எல்லாமே சின்ன பசங்க விளாட்ற பொருள் தாங்க இது. எல்லாமே எல்லாமே அவ்வளோ நுணுக்கமாக ரவை ரவையாக சின்னதாக சூப்பராக இருக்குங்க. இதை பாருங்கள், இது செம்மையாக இருக்குங்க.
கையே எடுக்கலையே, மறுபடியும் போடு.
அங்கே இருந்ததுலேயே எனக்கு இதாங்க ரொம்ப பிடிச்சிருந்து. அந்த கோலி குண்டை நம்ம ஃபஸ்ட்டில் போட்டோன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துடுதுங்க. செம்மையாக இருக்குது. எல்லாருமே இதை ரொம்ப விரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க. இதனுடைய ரேட் கேட்டிங்கன்னா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க, எட்நூறுரூவா. இது பாருங்கள், ஒரு தேங்காய் தாங்க இது. ஒரு தேங்காவில் அழகாக எவ்வளோ ஒரு குரங்கு பொம்மை, அது அந்த பொம்மையை செஞ்சு வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நுணுக்கமாக எல்லாமே ஒன்று ஒன்று செஞ்சு வச்சுருந்தாங்க. ஒரு கீ செயின் போய் பார்த்தாங்க, அதே வந்து எழுபது ரூபா எண்பது ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க அந்த கீ செயின். அவ்வளோ ஒரு அதில் வந்து ஆனால் ஒர்க்கு நிறையா இருந்துச்சுங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்மளுக்கு பார்க்கவே விலை அதிகம்னு சொல்கிறோமோச்சு, ஆனால் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. ஓகேங்க, இதேமாரி தான் நாங்கள் அன்றைக்கி போயிட்டு ஒன்றுமே வாங்காமல் சுற்றி சும்மா நம்ம பார்க்குக்கு போய் சுற்றி பார்த்துட்டு பசங்களை இட்டுட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு சரி சண்டே அதுவுமா வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப் நாங்கள் எதுவுமே வாங்கலை ஆக்சுவலாக, ஆனால் என்ஜாய் பண்ணோம் சண்டேவை. ஓகேங்க, என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.